மீன ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு? பொதுவாக மீன ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது சில நேரத்தில் அபரிவிதமாக தேவையில்லாத சில செலவுகளும் நடக்கும். சுப மீன ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசி சமாளிக்கிறாங்க.
செலவுகளும்
ஆனால் ரெண்டு செலவையும் சேர்த்து சமாளிக்கிறாங்க. சுப செலவும் செலவு சமாளிக்கிறாங்க. எது வேற ஏதாவது கொஞ்சம் இக்கட்டான சில சூழ்நிலைகளை சில கடன் பிரச்சனைகள்னாலும் அதையும் சமாளிச்சா வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கான சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் செய்வோர் மிகுந்த கவனத்தோடு அடியெடுத்து வைங்க.
தான் இருக்கு.
ரொம்ப அவசரப்பட்டு சில விஷயங்களை பண்ணாதீங்க. Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடியது மீன ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு? பொதுவாக மீன ராசிக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருக்கார். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மீனராசியை பொறுத்தளவுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி. மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம். ஆறாம் இடத்துல ராசிக்கு கரெக்டாக ஆறாம் இடத்துல கேது, ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ராசிக்கு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ராகு இருக்கார். சுப செலவுகள் அதிகரிக்கிறது. எவ்வளவு நம்ம பணம் செலவு பண்ணாலும் அதில் என்ன ஆயிடுது, சுப செலவுகள் அதிகமாக வருது. ஸோ விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால ரெண்டு விதமான விரயம் வரும். சுப செலவும் வரும், மருத்துவ செலவும் வரும். மருத்துவ செலவுக்குன்னு மாதம் மாதம் கொஞ்சம் பணம் எடுத்து வைக்கணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா விரயத்தை சில நேரத்தில் அபரிவிதமாக தேவையில்லாத சில செலவுகளும் நடக்கும், சுப செலவுகளும் நடக்கும். இதுக்கு அது பாதி பாதியாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மன அமைதி குறைந்து சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த ஒரு மனசு அமைதி அப்படிங்கிறது ரொம்ப குறைஞ்சிரும். கோபம் சில நேரத்தில் தோட்டத்துக்கெல்லாம் சில பேருக்கு கோபம் வரும். மன அமைதி ரொம்ப குறைஞ்சு போச்சு. எவ்வளோக்குள்ள மன சாந்தியாக இருந்தாங்களோ அவ்வளோக்குள்ள இப்போ கிடையாது. புரட்டாதி நட்சத்திரம் மீன ராசி, அடுத்ததாக வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசி, அதற்கு அடுத்ததாக வந்து ரேவதி நட்சத்திரம் மீன ராசி. சரி, அதுல இந்த மீன ராசியில வந்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசி சமாளிக்கிறாங்க. ஆனால் ரெண்டு செலவையும் சேர்த்து சமாளிக்கிறாங்க. சுப செலவும் செலவு சமாளிக்கிறாங்க. எது வேற ஏதாவது கொஞ்சம் இக்கட்டான சில சூழ்நிலைகளை சில கடன் பிரச்சனைகள்னாலும் அதையும் சமாளிச்சுட்டு தான் இருக்காங்க. இதுல ரேவதி நட்சத்திரம் மீனராசி அதீத கடன்கள் உண்டு. பூரட்டாதி நட்சத்திரம் மீனராசிக்கு சில குடும்ப விஷயத்துல நிறையா பாதிப்புகள் இருந்துருக்கு. இந்த ராகு கேது பயிற்சி அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா அத்தனை சிறப்பாகலாம் இல்லை, ஏதோ ஓரளவுக்கு தான் நல்லா இருக்கே தவிர ரொம்ப மீனராசி பொறுத்தளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது, ரொம்ப பிரமாதமாக இருக்கலாம் சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ வரக்கூடிய இந்த குரு பயிற்சி கூட வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம குரு, நாலுல குரு, இன்னும் அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை மீனராசி பொறுத்தளவுக்கு. ஏன்னா எல்லா விஷயத்துலையும் நீங்கள் கோவப்படுறது, விபத்து, யார்கிட்டையாவது வண்டி இது பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் வாகன விபத்து, தேவையில்லாத செலவுகள் அதெல்லாம் கொஞ்சம் நிறையா இருக்குது. ஸோ கொஞ்சம் பார்த்துக்கணும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழில் முடக்கம் ஏற்படும். கொஞ்ச நாள் வரைக்கும் வேலை செஞ்சுட்டு தொழில் பார்த்துட்டே இருந்தவங்களுக்கு அந்த தொழிலை ஏற கட்டிடுவாங்க. சரி பரவாயில்ல போதும், இதுக்கு மேலே நம்ம தொழில் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான கவனம் தேவைப்படும். சிலர் புதிய தொழில் செய்யவோ தொழிலை இடமாற்றம் செய்யவோ வாய்ப்புகள் இருக்கும். சில பேர் ஒரு ஒரு தொழிலை முடக்கிட்டு ஸோ இது வேண்டாம்னு சொல்லிட்டு வேறு இடத்துல அந்த தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கோ செய்யறதுக்கோ வாய்ப்புகள் நிறையா வரும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எச்சரிக்கையுடன் திட்டமிட்டு எதையும் செயல்படுத்துங்க. எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்காமல் செய்யாது, யோசித்து செலவு பண்ணணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வேலையில் பிடிப்பு இல்லாமல் இருப்பீங்க. திடீரென்று இடமாற்றம் வரும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி பிரயாணங்கள் ஏற்படும். இதெல்லாம் உண்டு. வேலை விஷயமா அடிக்கடி பிரயாணங்கள், வெளியில் போகிறது வர்றது, திடீர்னு இடமாற்றம், தனக்கு பிடிக்காத இடத்துக்கு சில பேருக்கு இடமாற்றம், அந்த மாதிரிலாம் இருக்கும். வேலையில் ஒரு பிடிப்பு இல்லாமல் இருப்பாங்க சில பேர். என்ன வேலைக்கு போய் என்னத்தை செஞ்சு இதெல்லாம் இனிமேல் நமக்கு என்னத்தை சரியாக வரப்போகுதுங்கிற அளவுக்கு மனசில் சில பிரச்சனைகள் இருக்குது. அனுசரணையாக சக ஊழியர்களும் அனுசரணையாக சில பேர் நடக்க மாட்டாங்க. சில பேருக்கு வந்து பார்த்துங்க வந்து பார்த்தீங்கன்னா திருப்தி இல்லாத வேலை அமையும். சில பேருக்கு சந்தோஷமான வேலை அமையாது, திருப்தி இல்லாத வேலை அமையும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கணவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கணவன் மனைவி வீட்டில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை வரும். நீங்கள் எனக்கு வந்து இது பண்ணலை, மரியாதை கொடுக்கல, பேசலை, போல வரல அப்படிங்கிற மாதிரியான சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து மறையும். திடீரென்று வயிற்று வலி ஏற்படும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏதோ கடமைக்காக வாழ்வது போல் இருக்கும். ஏதோ இருக்கணுமே, செய்யணுமே, கமிட்மெண்ட்ஸ் இருக்கே அப்படிங்கிறதுக்கோசரம் இருக்கிற மாதிரியான இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பரீட்சையில் மறதியும் சோர்வும் அதிகம் ஏற்படும். ஸோ படிப்பு விஷயத்தில் மாணவர்கள் மாணவிகள் கவனமாக இருக்கணும். உத்தியோக சம்பந்தமான விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அரசாங்க உத்தியோக சம்பந்தமான விஷயத்தில் கவனமாக இருக்கணும். குடும்ப பெண்கள் பொறுமை நிதானத்தை கடைபிடித்து என்ன செய்கிறோங்கிறத யோசித்து நிதானித்து செய்யணும். கொஞ்சம் கூட அவசரம் காட்டக்கூடாது. விவாகரத்து சம்பந்தமான விஷயங்கள் நிலுவையில் இருக்கும். ஷேர் மார்க்கெட் சுத்தமாக ஆகாது, வேண்டாம், போய் கடனில் போய் விழாதீங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயத்தில் கவனமாக இருங்க. அதே போல் வாகனம் சம்பந்தமான விஷயத்தில் வாகனத்தை மாற்றுறதோ வாகனத்தை ஏதாவது சில விஷயங்கள்ல நல்லா சக்ஸஸ் பண்ணுங்க. அதே போல் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், கடன் விஷயங்கள்ல உங்களுக்கு தெரிந்த நண்பர்களாக இருந்து வரும் மாதிரி இருந்தால் இது பண்ணுங்க. இல்லைன்னா யோசிச்சு செய்யுங்க, கொடுத்த பணம் திரும்ப வராது. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ராகு கேது பயிற்சி அப்படின்னு சொல்லும்போது மீனராசி பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக அவசியம் பரிகாரம் பண்ணணும். அவசியம்னா குறைஞ்சபட்சம் ஒரு பன்னெண்டு வாரமாவது பண்ணுங்க. டைம் கிடைக்கும்போது காஞ்சிபுரம் சித்திரகுப்தர் கோயில் போயிட்டு வாங்க, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஜாதகத்தை வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, நிறைய இன்னும் நிறைய நல்ல மாற்றங்கள் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அந்த மாதிரி பண்ணுங்க. அதே போல் மீனராசி பொறுத்தளவுக்கு யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, யாருக்காவது ஒருத்தருக்கு பண விஷயத்தில் இது பண்ணுறதோ, நீங்களாக போய் ஒரு விஷயத்தில் தலையிட்டு சில விஷயங்கள் பண்ணுறதோ அந்த மாதிரிலாம் வேண்டாம். எது உங்களுக்கு தேவையோ அதை மட்டும் செய்யுங்க. எது உங்களுக்கு தேவையில்லையோ அந்த விஷயத்தில் தலையிடாதீர்கள்.
அதேவும் முக்கியமாக அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. மீனராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் சரி, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, சிறு சிறு பாதிப்புகள் வந்து மறையிறது. ஸோ கவனமாக இருங்க. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்ததாக மீ மீனராசி பொறுத்தளவுக்கு நீங்கள் ஏதாவது டைம் கிடச்சதுன்னா நீங்கள் கோயிலுக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மீனாட்சி அம்மன் கோயில் உங்களுக்கு மீனராசின்னு சொன்னாலே அந்த ஒரு விஷயம் நல்லது. கடல் கடந்து போகிறதா இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் வேலை கிடைக்கக்கூடிய ஏதாவது அடுத்தடுத்து சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் இந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள், சுப செய்திகள், சுப விசேஷங்கள்லாம் உங்களுக்கு கூடி வரும். நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். சுயமரியாதை நிறையா இருக்கும். நிறைய த அடுத்தடுத்து சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு நிறைய சக்ஸஸ் பண்ணிட்டு உங்கள் ராசிப்படி போக முடியும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கான சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் செய்வோர் மிகுந்த கவனத்தோடு அடியெடுத்து வைங்க. ரொம்ப அவசரப்பட்டு சில விஷயங்களை பண்ணாதீங்க. நிதானிச்சு எந்த ஒரு விஷயத்து, ஏன்னா செலவு வந்து பார்த்தீங்கன்னா அதிகரித்து அதிகரிச்சுன்னு போகும். ரொம்ப நீங்கள்லாம் வந்து ரொம்ப எளிமையாக வாழணும்னு நினைக்கிறவங்க, ஆனால் அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வரும். கல்வியிலெல்லாம் நல்ல ஊக்கங்கள் ஏற்படும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாக நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சில தடைகள்லாம் நீங்கள் சில பேருக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு எடுத்தோம்னா ஞாயிற்றுக்கிழமை தோறும் மாலையில் ராகு காலத்தில் அம்பாள் சன்னதியில் நெய் தீபம் ஒன்று ஏற்றுங்க. அதே போல் தட்சிணாமூர்த்தி சன்னதியில் ஒரு குருதியை ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. சனி பகவானுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. ஏற்றின்னு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்லா இருக்கும். அதே போல் ஓரளவு விவசாயிகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு பிரச்சனைகள் தீரும், வருமானம் அதிகரிக்கும், விளைச்சல் பெருகும், கால்நடை பாதிப்பு அதிகம் உண்டு. அதே போல் சில விரயங்களும் ஏற்படத்தான் செய்யும். அதனால் கடன் பட வைக்க நேரம், கடன் பட வைக்கும் நேரம் கவனம் தேவை. எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் கடன் பட வைக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதே போல் கடன் வாங்கி சுபகாரியம் நடைபெறும். ஆனால் ச இந்த குரு பெயர்ச்சி கெடுதல் அதிகம் இருப்பதால் வாகனத்தில் மிகுந்த கவனமும் எச்சரிக்கையும் தேவை. இதெல்லாம் மீனராசிக்கான பலன்கள். ஸோ இது எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணுமோ கவனமாக இருங்க. கடைசியாக நான் சொல்லக்கூடியது ராகு கேது பயிற்சி மேஷ ராசியிலிருந்து மீனராசி வரைக்கும் உங்களுடைய சுய ஜாதகப்படி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேட்கலாம். சிறிய கட்டணத்தோடு உங்களுக்கான சந்தேகங்களை தீர்த்து வைக்கப்படும். ஸோ ராகு கேதுக்கு நீங்கள் வேறு எதுவும் ஸ்பெஷலாக பண்ணணுமா, வேறு என்ன அப்படிங்கிறத நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சுபம், வாழ்க வளமுடன்.